நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்திருக்கு. வேலை பணியோட பேர் பார்த்தீங்கன்னா ஓதுவார் பணி 1, சரிங்களா? ஒரு பணியிடம் தான் இது. பார்த்தீங்கன்னா எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா முண்டகக்கண்ணி அம்மன் திருக்கோயில், மயிலாப்பூர், chennaiயில் இருக்கக்கூடியது, சரிங்களா? chennaiயில் இருக்கக்கூடிய மயிலாப்பூரில் முண்டகக்கண்ணி அம்மன் திருக்கோயில், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா மேலும் விவரம் பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா ஊதியம் 12,600லேருந்து 39,900 வரை வழங்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் கிடைக்கக்கூடிய இடம் அங்கே தான் கிடைக்கும், சரிங்களா? இது லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 12/12/2022 மாலை 5:45 மணிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் அங்கே வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்துடணும். இதுதான் நேரில் தான் அப்ளிகேஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதுக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கணும். கல்வி தகுதி என்ன அப்படின்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் சமய நிறுவனங்களால் அல்லது அரசு நிறுவனங்களால் அல்லது ஏனைய யாதொரு நிறுவனத்தால் நடத்தப்படும் தேவார பாடசாலையில் இது தொடர்புடைய துறையில் குறைந்தபட்சம் 3 ஆண்டு படிப்பினை வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். அதற்குண்டான சான்றிதழ்களை நீங்கள் வந்து அதையும் ஒப்படைக்கணும், சரிங்களா? அதாவது சான்றிதழோட ஆதாரம் என்னென்ன இருக்கோ சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அதை வந்து ஃபார்மில் ஃபில் பண்ணி நேரிலே கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? 28லேருந்து அப்ளிகேஷன் வந்து கொடுக்குறாங்க. 28/11/2022லேருந்து 12/12/2022 வரை கொடுக்குறாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய், சரிங்களா? அதில் இருக்கக்கூடிய தகவல். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் வந்து அந்த இங்கே சென்று விவரத்தை வந்து நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு வந்து நேரில் வந்து தெரிந்து கொள்ளணுமே மேலும் விவரங்களுக்கு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல் தான். அப்ளிகேஷன் நீங்கள் நேரில் தான் வாங்கணும், சரிங்களா? இதுதான் முக்கியமான தகவல், சரிங்களா? இந்த வீடியோ பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்காக ஷேர் பண்ணுங்கள். இது வந்து.